எந்த ஊர் நீங்க? லைவ்ல 2 பேர் இருக்கீங்க, ஒரு லைக்கை போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? நான் பேசுறது வாய்ஸ் கிளியரா இருக்கா உங்களுக்கு? இன்னைக்கு கடை போடல, நம்ம ஊருக்கு நேட்டிவ் பிளேஸுக்கு போயிட்டு வந்ததுனால. Dindigul. Okay okay, fine fine. என்ன பண்றீங்க? ஒர்க் பண்றீங்களா? பிசினஸ் பண்றீங்களா? மணிமாறன் பிசினஸ் பண்றீங்களா? ஒர்க் பண்றீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஃபைனான்ஸ், நகை அடகு கடை. Okay okay, super super. Dindigul அந்த சைட்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அந்த இதுதான் ஃபைனான்ஸ் தான் அதிகமா இருக்கும்ல மணிமாறன். வேற ஏதாவது கேள்விகள் இருந்தாக்கா கேளுங்க. ஒரு லைக் போடுங்க. லைவ்ல வந்திருக்கிற எல்லாரும் ஒரு லைக்கை போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இன்னைக்கு நம்ம ஹோட்டல் லீவு, 3 நாளா லீவு. நேட்டிவ் பிளேஸ்க்கு போயிட்டு வந்ததுனால இன்னைக்கு மார்னிங் தான் வந்தேன். ரொம்ப டயர்டு. ஏன்னா 2 நாளுமே வந்து தொடர்ந்து டிராவல்ல இருந்ததுனால ரொம்ப முடியல. அதனால இன்னைக்கு லீவ் விட்டாச்சு. நாளையில இருந்தா நம்ம கடை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரே வேலை தான். லேடிஸ்க்கு வந்து எப்போதும் வேலை அதிகமா தான் இருக்கும். YouTubeல வந்து சரியா வீடியோ போட முடியல. வேலை பளு காரணமா வந்து வீடியோ வந்து கரெக்டா நம்மளால போட முடியல. அப்படிதான் நான் சொல்லுவேன். நானும் எவ்வளவு ட்ரை பண்றேன், சரி லைவ் ஆவது போடலாம் அப்படின்னு பாக்குறேன், முடியல. டைம் கிடைக்கும் போது தான் லைவே வர வேண்டியதா இருக்கு. எங்க நம்ம வேலை வேலைன்னு சொல்லி டென்ஷன், ஒர்க் டென்ஷன்லேயே இருக்கிறனால நம்மளால ஒன்றும் செய்ய முடியல. நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க? நான் வந்து ஹோட்டல் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கேன் மணிமாறன். நான் சென்னையில இருக்கேன். நான் வந்து சென்னையில இருக்கேன். நான் என்ன பிசினஸ் பண்றேன்? நானும் பிசினஸ் தான் பண்றேன். ஹோட்டல் பிசினஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
சேனலை குரோத் பண்ணி கொண்டு போகணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா முடியல. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீயா வீட்டுல வந்து வேலையே இல்லாம இருக்காங்க தெரியுமா, ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கு தான் அந்த யூடியூப்லாம் சரியா வரும். நம்ம ஒர்க் பண்றோம், இல்ல நம்ம ஒரு பிசினஸ் பண்றோம் அப்படின்னாக்கா நம்மளால வந்து யூடியூப் வந்து ப்ராப்பரா பண்ண முடியாது. வீட்லயே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க டெய்லியும் வீடியோ போடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது சேனல் வந்து நல்லா சூப்பரா குரோத் ஆகும். வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா கேளுங்க. லைவ்ல வந்து 2 பேர் வந்திருக்காங்க. யூடியூப்ல எல்லாம் இப்போ வந்து பணம் வந்து பாத்தீங்கன்னா கம்மியா தான் கிடைக்கும், அதிகமாலாம் கிடைக்கிறது கிடையாது. ஏன்னா நிறைய யூடியூபர்ஸ் வந்து நிறைய வந்துட்டாங்க. அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா ஒரு சிலர்லாம் நல்லா குவாலிட்டியா வீடியோ போடுவாங்க. இப்ப நான்லாம் வந்து குவாலிட்டியெல்லாம் வீடியோ எல்லாம் போட முடியாது. ஏதோ கிடைக்கிற நேரத்துல ஒரு வீடியோவை போடலாம். ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you Manimaran. ஏதோ கிடைக்கிற நேரத்துல நம்ம வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோ போடுறது. என்னோடது வந்து உங்கள் தொழில் வளர வாழ்த்துக்கள். Thank you, நன்றி. டைம் கிடைக்கும் போது தான் வீடியோ போடுவேன். கிளாரிட்டியெல்லாம் இருக்காது வீடியோ. ஏதோ டைம் கிடைக்கும் போது போடலாம். சரி, ஏதோ ஒரு டைம்ல வந்து எனக்கு இந்த யூடியூப் வந்து கை கொடுக்காதா அப்படிங்கிறதுக்காக தான்.